வெல்கம் டு அதிர்ஷ்ட நாள் காட்டி அனைவருக்கும் காலை நாள் வணக்கம் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளா இருக்கும் மேசம் முதல் மீனம் வரைக்கும் பனிரண்டு ராசிக்கும் கோச்சார பழங்கள் பார்க்குறோம் அதிலே குறிப்பாக இன்னைக்கு வந்து ஒரு சிறப்பான நாளா இருக்கும் எல்லாரும் ஒரு ஆலய வழிபோடு இன்றைய நாளாக தொடங்கும்போது இன்னும் கூட மேன்மையான நாளாக கண்டிப்பாக இருக்கும் அதே மாதிரி உங்களுடைய இஷ்டதெய்வ குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம் அதை கண்டிப்பாக செய்யுங்க கண்டிப்பாக குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம் அதை நீங்கள் டைமாக நீங்கள் கடைப்பிடிக்கணும் ஏன்னா குலதெய்வ வழிபாடுங்கிறது ரொம்ப சிறப்பாக அதை செய்யுங்க சரிங்களா ஒரு மனுஷனுக்கு ரொம்ப கஷ்டம் வருது அப்படின்னா நம்ம குலதெய்வத்தை வழிபடாம முட்டான் அப்படின்னு அர்த்தம் அதை நீங்கள் செய்யுங்க சரிங்களா கண்டிப்பாக நடக்கும் அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மேசம் மேசத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை வந்து வடகிழக்கு ராசியான நிறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு நிறம் அதே மாதிரி அனுசரித்து செல்வது நல்லது ஆர்வம் உண்டான நாளாகும் அதே மாதிரி தேடல்கள் அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்கு குடும்ப நண்பு இடத்தில் அனுசரித்து செல்வது நல்லது வரவுகள் வந்து இருக்கு ஆட்களின் ஒத்துழைப்பு கிடைக்கிறதற்கான வாய்ப்பு இருக்கு அதே மாதிரி இறை சார்ந்த பணிகள் ஆர்வம் உண்டான நாளாகும் நிதான பேச்சுக்கள் உங்கள் மீதான தன்னம்பிக்கையை மேம்படுத்தக்கூடிய நாளாகவும் இருக்கும் எதிர்காலத்தை சார்ந்த தேடல் அதிகரிக்கக்கூடிய நாடாகவும் ஆரோக்கியத்தில் விஷயத்தில் கவனம் தேவைக்கூடிய நாளாகவும் இருக்குது கண்டிப்பாக இண்டைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்குது உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து வடகிழக்கு ராசியான நிறம் ஆரஞ்சு நிறம் ஆரஞ்சு நிறம் தான் உங்களுக்கு இன்றைய நாள் சூப்பராக இருக்கும் அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான நம்பர் அப்படின்னு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறு ப்ளஸ் ஒன்பது அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும் அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிஷபம் ரிசபத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்திங்கன்னா தெற்கு ராசியான நிறம் பச்சை நிறம் சரிங்களா அதே மாதிரி அலட்சியமின்றி செயல்பட வேண்டிய நாளாக இருக்குது அதே மாதிரி மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாகும் பணியில் பணியில் தள்ளி போகக்கூடிய நாளாக அதாவது பயணங்கள் கொஞ்சம் தள்ளி போகும் பணி சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் தள்ளி போகிறக்கான வாய்ப்புகள் இருக்குது அது கொஞ்சம் கவனமாக இருங்க அதே மாதிரி குடும்ப விஷயத்தில் அலட்சியமின்றி செயல்படாமல் இருப்பது நல்லது அதே மாதிரி துரிதமாக ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அதே மாதிரி கலைத்துறை சார்ந்தவர்கள் முயற்சிகள் ஈடு ஈடேறும் உத்தியோகத்தில் மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும் விலகி சென்றவர்கள் நின்று விரும்பி வருவார்கள் நின்று வருவார்கள் அதே மாதிரி தியானம் அமைதி மூலமாக மனதில் புதிய மாற்றங்கள் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் பயணங்கள் மூலமாக ஒரு உடன் இருந்தவர்களுடைய ஒத்துழைப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் பயணங்கள் மூலமாக உடன் பயணிப்ப ஒரு ஒத்துழைப்பு கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும் அதே மாதிரி ஒரு சில பயணங்கள் தள்ளி போகிறக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும் சரிங்களா மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசைத்திற்கு ராச்சியான் நிறம் வந்து பச்சை நிறம் சரிங்களா இன்றைய நாளாக பொறுத்தவரைக்கும் கொஞ்சம் அலட்சியம் இல்லாமல் செயல்படுங்கள் ரொம்ப முக்கியம் அது சரிங்களா அதே மாதிரி உங்களுக்கு ரெண்டு ஒன்பது அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும் ரெண்டு ஒன்பதுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும் அடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மிதனம் மிதனத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வடக்கு ராசியா நிறம் மஞ்சள் நிறம் அனுசரித்து செல்வது நல்லது மாற்றமான நாளாகும் புதுமையான ஒரு நாளாகவும் இருக்குது குடும்ப உறுப்பினருடனும் உடனே அனுசரித்து செல்வது நல்லது கடன் பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும் விவசாய பணிகளில் அனுபவங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும் வியாபாரத்தில் மாற்றங்கள் சூழ்நிலைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும் அமைதியான புதிய விஷயங்கள் ஆர்வம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும் சக ஊழியடத்தில் வந்து நமக்கு வருமானங்கள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும் அதே மாதிரி மனதில் புதிவிதமான கண்ணோட்டங்கள் மாற்றம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும் அதே மாதிரி ஒன்று இன்றைய நாளாக பொறுத்த வரைக்கும் மேன்மை நிறைந்த நாளாகவும் முன்னேற்றம் நிறைந்த நாளாக கண்டிப்பாக இருக்கும் ஸோ நான் ட்ரை பண்ணி பாருங்கள் இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சூப்பராகவே இருக்குது அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வடக்கு ராசியான நிறம் மஞ்சள் நிறம் மஞ்சள் நிறம் தான் ரொம்ப சூப்பராக இருக்கும் மாதிரி மூணு ப்ளஸ் அஞ்சுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும் அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடகம் கடகத்தை வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை வடக்கு ராசியான நிறம் வந்து உங்களுக்கு ஆமாம் ராசியான நிறம் வந்து உங்களுக்கு வடக் ராசியான நிறம் வந்து வெளிர் மஞ்சள் வெளிர் மஞ்சள் தான் இன்றைக்கி உங்களுக்கு சூப்பராக இருக்கும் அதே மாதிரி வந்து அறிமுகங்கள் கிடைக்கும் நாளாகும் திறமைகள் வெளிப்படக்கூடிய நாளாகும் மாதிரி உதவிகள் சாதகமாக கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும் அதே மாதிரி வெளிர் மஞ்சள் வந்து இன்றைக்கி உங்களுக்கு ஒரு சூப்பராக இருக்கும் அதே மாதிரி பிரபலமானவருடைய அறிமுகங்கள் கிடைக்கிறக்கான வாய்ப்பு இருக்கும் மனதில் மகிழ்ச்சிகரமான செய்திகள் கிடைக்கிறக்கான வாய்ப்பு இருக்கும் விரும்பிய பொருட்களை வாங்கி மொழுவதற்கான வாய்ப்புகளும் கலை சார்ந்த திறன்மை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகளும் சிந்தித்து செயல்படவும் தெளிவு பிறக்கக்கூடிய நாளாகவும் இருக்குது வியாபாரத்தில் நிதானத்தை பயணிக்க வேண்டிய நாளாகும் சாதகமான நட்புகள் வந்து சேர்க்கிறக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து வடக்கு ராசியான நிறம் வந்து வெளிர் மஞ்சள் சரிங்களா அதே மாதிரி அறிமுகங்கள் இன்றைய நாள் உங்களுக்கு சூப்பராக இருக்கும் புதிய அறிமுகங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும் அதே மாதிரி உங்களுக்கு ஆறு ப்ளஸ் ரெண்டு அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும் அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்மம் சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து வடக்கு ராசியா நிறம் இளம் சிவப்பு நிறம் சரிங்களா ஆதாயகரமான நாளாகவும் ஆசேபைகள் நிறைவேறும் நாளாகவும் வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாகவும் இருக்குது உதவிகரமான ஆதாயங்கள் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது உடன் பிறந்தவருடைய சில சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும் அதே மாதிரி குழந்தைகள் வழியில் விட்டு கொடுத்து நல்லது செயல் அதே மாதிரி நீண்ட தூர பயணங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறக்கான வாய்ப்புகள் இருக்குது அதே மாதிரி விலகி இருந்தவர்கள் விரும்பி வருவதற்கான வாய்ப்பு இருக்குது அதே மாதிரி எண்ணங்கள் புரிந்து கொண்டு செயல்படுவீர்கள் அதே மாதிரி விரயங்கள் அபிவிருத்தி ஆகிறக்கான வாய்ப்பு இருக்கும் அதே மாதிரி சூழ்நிலைக்கு ஏற்ப நீங்கள் பணிபுரியும் இடத்துல உங்களுடைய திட்டத்தை மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்புகளும் இருக்குது புதிய முறையில் வாய்ப்புகள் கிடைக்கிறக்கான வாய்ப்பு இருக்கும் அதே மாதிரி அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் அனுகூலமான நாளாகவும் சிறப்பான நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய இஷ்டதேவ குலதெய்வ வழிபாடு நீங்கள் கட்டாயமாக செய்யுங்க இன்னும் கூட உங்களுக்கு மேன்மையான நாளாக கண்டிப்பாக இருக்கும் சரியாக சிம்மத்துக்கு பொறுத்த வரைக்கும் இன்றைய நாள் உங்களுக்கு நல்லாவே இருக்குது இன்னும் கூட உங்கள் நாளாக சிறப்பாக இருக்கணும்னா உங்களுடைய இஷ்டதே குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக செய்யுங்கள் அதே மாதிரி ஒரு அனுகூலமான திசை வடக்கு ராசியான நிறம் இளம் சிவப்பு நிறம் சிவப்பு நிறம் தான் உங்களுக்கு சூப்பராகவே இருக்கும் அதே மாதிரி ஒன்பது ஆறுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும் ஆறு ஒன்பதுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும் அடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கன்னி கண்ணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசையம் இருக்குது ராசியான நிறம் வந்து சந்திர நிறம் ஆரோக்கியத்தில் மேம்படு அவசியம் அதே மாதிரி சக சலசலப்புகள் விலகும் நாளாகவும் பொறுமை காக்க வேண்டிய நாளாகவும் இருக்குது பொறுமையோடு செயல்படக்கூடிய நாளாகவும் எடுத்த காரியத்தை எளிதில் செய்து முடிப்பீர்கள் அதே மாதிரி தேக ஆரோக்கியத்தில் மேம்படுத்த மேம்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அதே மாதிரி பழைய கடன்கள் பாக்கிகள் வசூலாக வாய்ப்பு இருக்குது அதே மாதிரி குடும்பத்தில் வந்து கொஞ்சம் சிறு சிறு சந்தளப்பு சலசலப்புகள் உண்டாகிறக்கான வாய்ப்புள்ளவர்கள் கூட்டு தொழில் சார்ந்தவர்கள் மேம்பட்ட விஷயங்களில் ஆதரவு கிடைக்கிறக்கான வாய்ப்பு இருக்கும் மனதில் மகிழ்ச்சிகரமான நாளாகவும் அதே மாதிரி மகிழ்ச்சியான நிகழ்வுகள் நடக்கக்கூடிய நாளாகவும் இருக்குது அதே மாதிரி சொத்து சொந்தம் சம்மந்தப்பட்ட செயல்களில் பொறுமை காக்க வேண்டிய நாளாகவும் இருக்குது நேர்மறையான வெளிப்பாடுகள் இருக்கிறக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள் இன்றைய நாளும் உங்களுக்கு ஒரு நல்ல நாளாக இருக்கும் ஒரு சில டிராபாக் இருக்குது உங்களுக்கு இஷ்ட தேவ்குல வழிபாடு ரொம்ப முக்கியம் ட்ரை பண்ணி பாருங்கள் சரிங்களா அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென்மேற்கு ராசியா நிறம் சந்தன நேரம் தான் ரொம்ப சூப்பராக இருக்கும் அதே போல் உங்களுக்கு வந்து ஒன்று ப்ளஸ் ரெண்டுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு துலாம் துலாமுக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை கிழக்கு ராசியா நிறம் சிவப்பு நிறம் அதே மாதிரி தாமதமான ஒரு நாளாகும் அனுபவங்கள் உண்டான நாளாகும் பொறுமை மேம்படக்கூடிய நாளாகும் பொறுப்புகள் மேம்படக்கூடிய நாளாகவும் இருக்கும் கொஞ்சம் பெருமை காக்க வேண்டிய நாளாகவும் எதிர் நேர்மறையான செயல்பாடுகள் மூலம் மனம் மனை விற்பனை விற்பனை சம்பந்தமான சூழ்நிலைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புக்கும் வர்த்தக சம்பந்தமான வாய்ப்புகள் அதிகரிக்கிறக்கான வாய்ப்பு இருக்கும் கவனமாக செயல்படக்கூடிய நாளாகும் நட்பு வட்டாரங்களில் புதிய அனுபவங்கள் உண்டான நாளாகும் மாதிரி மற்றவருடைய குறை பெ பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் இருப்பது நல்லது அதே மாதிரி மனதில் இனம் புரியாத குழப்பங்கள் விட்டு விலகறக்கான வாய்ப்பு இருக்கும் அதே மாதிரி உயர் அதிகாரிகளில் பொறுப்புகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும் மேம்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும் குடும்ப சூழ்நிலை நிறைந்த நாளாக இருக்குது மேம்பட்ட உங்கள் குடும்ப சூழ்நிலை உருவாக இருக்கும் வாய்ப்புகளுக்கு கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு நல்லாவே இருக்கும் ஒரு சில டிராப்பாக கண்டிப்பாக இருக்குது நீங்கள் இஷ்ட குலதெய்வ வழிபாடு ஆலய வழிபாடு இன்றைய நாள் நீங்கள் செய்யும்போது இன்னும் கூட ஒரு நல்ல ஒரு அருமையான மாற்றங்கள் ஏற்படுறக்கான வாய்ப்பு இருக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள் துலாம் ஆசையை பொறுத்த வரைக்கும் அதே மாதிரி உங்களுக்கு நேராக ஆப்போசிட்டான விஷயங்கள் தான் நடக்கும் இன்றைக்கி அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்குது சரிங்களா அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தினா உங்களுக்கு கிழக்கு ராச்சியான் நிறம் சிவப்பு நிறம் அதே மாதிரி ஒன்று ப்ளஸ் ஒன்பது அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும் அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருச்சகம் விருச்சகத்து வந்து அனுகூலமான திசை வந்து தெற்கு ராச்சியான் நிறம் பச்சை நிறம் சரிங்களா கலகலப்பான நாளாகும் அதே மாதிரி கவனம் தேவைப்படக்கூடிய நாளாகவும் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும் இருக்குது அதே மாதிரி விரும்பிய காரியங்கள் நினை நினைத்தபடியே செய்தி முடிப்பீர்கள் அதே மாதிரி குடும்பத்தில் கலகலப்பான சூழ்நிலை உருவாகும் உத்தியோகத்தில் மேன்மையான வாய்ப்புகள் கிடைக்கிறக்கான வாய்ப்பு இருக்கும் பணம் சார்ந்த விஷயங்களில் விஷயத்தில் கவனமாக செயல்பட வேண்டும் பிள்ளைகளால் மகிழ்ச்சிகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும் அதே மாதிரி செய் மகிழ்ச்சி செய்திகள் கிடைக்கிறக்கான வாய்ப்பு இருக்கும் வேலை சார்ந்த நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் பாராட்டுகள் நிறைந்த நாளாக கண்டிப்பாக இருக்குது இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு ராசி நேரம் பச்சை நிறம் பச்சை நேரம் தான் நல்லாயிருக்கும் இன்றைய நாளில் பொறுத்த வரைக்கும் அதே மாதிரி மூணு பிளஸ் ரெண்டு அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான அதிர்ஷ்டமான அனுகூலமான திசை கிழக்கு ராசியா நிறம் வந்து மஞ்சள் நிறம் சரிங்களா ஆர்வம் உண்டான நாளாகவும் அனுசரித்து செல்லக்கூடிய நாளாகவும் ஒத்துழைப்புகள் ஏற்படக்கூடிய நாளாகவும் இருக்கு அதே மாதிரி உறவினுடைய சிறு சிறு விவாதங்களை வந்து வாய்ப்பு இருக்கும் வித்தியாசமான பொருட்கள் மீது ஆர்வம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும் முயற்சிகள் ஏற்பட்ட புதிய த மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும் வேலை சம்பந்தமான புதிய வாய்ப்புகள் கிடைக்கிறக்கான வாய்ப்பு இருக்கும் பங்குதாரர்களுடைய அனுசரித்து செல்வது நல்லது அதே மாதிரி அரசு சார்ந்த ஆதாயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும் வீடு மனைவி வாங்குவதற்கான லாபம் மேம்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் நெருக்கமானவருடைய மூலமாக ஒத்துழைப்புகள் கிடைக்கிறக்கான வாய்ப்புகளும் புகழ் நிறைந்த நாளாகவும் வெற்றி நிறைந்த நாளாக கண்டிப்பாக இருக்கும் இதனால் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு ராசியான நேரம் மஞ்சள் அதே போல் உங்களுக்கு அஞ்சு ப்ளஸ் ஒன்றுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும் அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மக மகரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை வந்து வடக்கு ராசியா நிறம் வந்து சந்திர நிறம் சரிங்களா நெருக்கடிகள் குறையும் நாளாகவும் ஆர்வம் உண்டான நாளாகவும் செலவுகள் உண்டான நாளாகவும் இருக்குது புதிய திட்டங்கள் செயல்பாடுகள் அடைவீர்கள் உறவினர்களால் ஏற்பட்ட நெருக்கடிகள் குறையும் ஆன்மீக பணிகள் ஆர்வம் உண்டான நாளாகும் வியாபாரத்தில் சில மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாகும் உத்தியோகத்தில் விவேகத்தோடு செயல்படக்கூடிய நாளாகும் பொழுதுபோக்கு விஷயங்களில் செலவுகள் உண்டான நாளாகும் ஜெயம் நிறைந்த நாளாகவும் வெற்றி நிறைந்த நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை வடக்கு ராசியா நிறம் சந்தன நிறம் அதே போன்று உங்களுக்கு ரெண்டு மூணுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும் ரெண்டு ப்ளஸ் மூணுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும் அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கும்பம் கும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து பார்த்திங்கன்னா தெற்கு ராசியான நேரம் வெள்ளை நிறம் சரிங்களா ஆதரவு கிடைக்கும் நாளாகவும் கவனம் தேவைப்படும் நாளாகவும் அதே மாதிரி வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாகவும் இருக்குது குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் முக்கியத்துவம் கொடுப்பீர்கள் முக்கிய நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும் பெரியவருடைய ஆதரவு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும் தனவரவு தேவைக்கேற்ப இருக்கும் அறிமுகம் இல்லாதவருடைய அதிகமாக பழகுவதை தவிர்க்கவும் ஏன்னால் கவனம் குறைவாக ஏதாவது சில விஷயங்களை நீங்கள் செய்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும் அதே மாதிரி வந்து மட் ஒரு சில ஏற்ற நிறக்கங்களை கண்டிப்பாக இருக்கும் என்ற நல்ல பொறுத்த வரைக்கும் அதே மாதிரி இரவு நேரங்களில் பயணங்கள் பயணங்களை தவிர்ப்பது நல்லது வியாபாரத்தில் வந்து கொஞ்சம் செழி செழிப்பான வாய்ப்புகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும் சம்பந்தம் இல்லாதவர்களுடைய சம்மந்தம் இல்லாதவர்களுடைய அறிமுகங்கள் கிடைத்தாலும் அதை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது ஏன்னால் அதான் சொல்கிறேன் இரவு நேரங்களில் பயணிக்கிறது ரொம்ப தப்பு அதே மாதிரி உங்களுக்கு வருமானம் பெருகக்கூடிய நாளாக இருக்கிறதுனால இன்றைய நாளில் பொறுத்த வரைக்கும் பொருட்களை பறிகொடுக்கறக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும் அது மாதிரியான செயல்களில் தவிர்ப்பது நல்லது அப்படிங்கிறதான் நான் சொல்ல வரேன் சரியா ட்ரை பண்ணி பாருங்கள் அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு ராசியா நிறம் வெள்ளை நிறம் சரியா அடுத்து நமக்கு அஞ்சு ப்ளஸ் ரெண்டுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும் அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீன மீனத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை வந்து வடகிழக்கு ராசியா நிறம் வந்து சிவப்பு நிறம் ஆலோசனையில் கிடைக்கும் கிடைக்கப்பெறும் அதே மாதிரி வாய்ப்புகள் ஏற்படக்கூடிய நாளாகவும் ஆதரவு மேம்படக்கூடிய நாளாக இருக்கும் சுபகாரியங்களில் முன்னின்று நடத்துவீர்கள் அனுபவங்கள் மிக சிறப்பாக இருக்கும் ஆலோசனைகள் கிடைக்கிறக்கான வாய்ப்பு இருக்கும் புதிய பொருட்கள் சேர்க்கை உண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும் உத்தியோகத்தில் மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அதே மாதிரி ஏற் புதிய விஷயங்களில் உங்களுக்கு முன்னின்று நடத்துவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது பக்கத்து வீட்டாருடைய ஆதரவு கிடைக்கிறக்கான வாய்ப்பு இருக்கும் மேல்மட்ட உயர் அதிகாரிகளுடைய நட்பு கிடைக்கிறக்கான வாய்ப்புகளுக்கும் நன்மை நிறைந்த நாளாகும் உயர்வு நிறைந்த நாளாகவும் கண்டிப்பாக இருக்கின்ற இன்றைய பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை வடகிழக்கு ராசியான நிற சிவப்பு நிறம் சரிங்களா அதே மாதிரி மூணு எட்டுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும் அதே போன்று மா பன்னிரெண்டு ராசிக்கும் பன்னிரெண்டு விதமான நம்பர் கொடுத்துருக்கோம் இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக கண்டிப்பாக இருக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள்